உலகெங்கும் வாழும் Nextgen Astro ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். 12 ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த மாற்றத்தை கொடுப்பாரு, என்ன விஷயங்களை செய்ய போகிறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு பகவான்னா யார் அப்படின்னு கேட்டால், குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் காரணமானவர் குரு தான். திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, அந்தஸ்து, அரசாங்க வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், பண வசதி, சுகமான வாழ்க்கை, எல்லாத்துக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப விமர்சையாக சொல்கிறோம். அந்த குரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாற்றம் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. உங்கள் ஜாதகத்திலே குரு நல்லா இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் குரு சரியில்லாத போதும் கூட ராசிக்கு நல்ல இடத்துல வரும்போது நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்குறார். அதே நேரத்தில் சில நெகட்டிவான விஷயத்தையும் கொடுப்பார். அதே போல் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே எப்போவுமே பரபரன்னு இருக்கணும், வேகமாக இருக்கணும், ஒரு விஷயத்த சொன்னால் அதை செஞ்சு முடிக்காமல் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதை எப்படியாவது என்ன பாடுபட்டாவது எங்கே அலைஞ்சு திரிஞ்சாவது அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய சாதனை படைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வருகின்ற 15ஆம் தேதி, மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா 3ஆம் இடத்துக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த 3ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா உங்களால் வாழ்க்கையில் எந்த முயற்சிகளும் பண்ண முடியாது.
ஏன்னா அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அதே போல் மற்றவர்களும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த மூணாம் இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முயற்சி இல்லாமல் ஏதாவது வாழ்க்கையில் நடக்குமா? கிடையவே கிடையாது. யாராவது முயற்சி பண்ணாமல் இருக்காங்களா? இல்லை, எல்லாருமே முயற்சி பண்ணுறோம். ஆனால் அந்த முயற்சி நம்மளுக்கு திருவினை ஆகுதா? அந்த முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு நன்மையை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் அதுதான் நிறைய இடத்துல இல்லை அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வருது. அப்போது மேஷ ராசி அன்பர்களுக்கு மூணாம் இடத்தில் குரு பகவான் வரார். இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சிகளை வாரி வழங்கக்கூடிய இடம். நிறைய மேஷ ராசி அன்பர்கள் கடந்த ஒரு வருஷமாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, என்னால் காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா எந்திரிக்க முடியல, ஒருத்தரை 10 மணிக்கு பார்க்க போகணுன்னா என்னால் மறந்து போயிடுறேன், ஃபோன் பண்ண தவறிடுறேன், கடைசியில் அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆகிடுது, இல்லை எல்லாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ண கிடைக்கல, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ண அது நடக்கலை, வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 10 இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் கூப்பிட்றோம் அப்படின்னு தான் இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முயற்சி பண்ணுறாங்க, அதை பண்ணிடலாமா, இதை பண்ணிடலாமா, இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்குமா, இவங்களை எடுத்து போட்டால் நம்மளுடைய பொருளை விற்க முடியுமா, அதே போல் இந்த பொருள் நம்மளுக்கு விற்றா லாபம் வருமா, என்னென்னலாம் எல்லாம் யோசித்து செய்கிறீங்க. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்களை அடைந்தவர்கள் கடந்த காலகட்டத்தில் அந்த மேஷராசி என்பவர்கள். இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மூணாம் இடத்துல குரு வரும்போது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது வெற்றி உறுதியாக கிடைக்கும். அங்கே தான் ரொம்ப விசேஷமான ஒரு இடம் இந்த மூணாம் இடம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஏழரை சனி இருக்கிறது உண்மைதான். ஆனாலுமே உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். அந்த முயற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். வேலையில் பிரச்சனை இருக்குது, வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, வேலை மாறணும்னு நினைக்கிறேன் சார், ஆனாலும் முடியல, என்னால் ட்ரை பண்ணுறேன் நடக்க மாட்டேங்குது. அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு அந்த வேலையில் நிறைய கடுமையான நெருக்கடியான காலகட்டமாக கடந்த காலகட்டம் இருந்தது. அதனாலே என்னால் வந்து எதையும் சரியாக செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல அந்த குரு பகவான் வராரு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும், முயற்சி வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நிறைய மேஷராசி என்பவர்கள் தொழில் செய்வாங்க. காரணம் என்னென்னா, ஒரு விஷயத்தை அப்படி கொடுத்தா டக்குன்னு முடிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அப்போ அவங்களால தான் தொழிலை வேகமாக ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அந்த தொழில்னு சொல்லும்போதே உங்களுடைய வேகம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு சில விஷயங்கள் டிசிஷன் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும், வாழ்க்கை பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதே நேரத்தில் அந்த டிசிஷன் தப்பாக போயிடுச்சுனாலும் உங்களை தான் 4 பேர் குறை சொல்லுவாங்க. அது போல் இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நான் முயற்சி பண்ணேன், எனக்கு பணம் வர வரல, பணம் வர வேண்டியிருக்கு, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது. ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் கிடைக்க மாட்டேங்குது. வெளியில் வந்துட்ட பணம் கேட்டால் வரல. எனக்கு கொடுத்த பணம் வந்தாவே போதும் சார்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பது நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், என்னெல்லாம் செய்யலாமோ. அதே போல் இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய வீரியம். இத்தனை நாள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா பயந்துட்டு இருந்திருப்பீங்க. ஐயோ இதை செய்யலாமா, இதை செஞ்சால் மாட்டிப்போமா, இதை தேவையில்லாத போய் பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற சில பயங்கள் கூட இருக்கும். உண்மையிலே மேஷராசிக்காரங்க பயமே இல்லாதவர்கள். ஆனால் வாங்கின ஓத அவ்வளவு கஷ்டம், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ கடன், அவமானம். இப்போ என்னன்னா கொஞ்சம் ஸ்டெடியாக போவோம், தேவையில்லாமல் போய் வேகமாக போய் மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள்னால சில முயற்சிகள் கம்மியாக இருக்குது. அந்த முயற்சிகளை அதிகப்படுத்துங்க, வெற்றி உறுதியாக உண்டு. அதே போல் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல விழுது. அது ஒரு சிறப்பான ஒரு இடம் இந்த 7ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. இந்த 7ஆம் இடம் எதை குறிக்கும் அப்படின்னா நிவர்த்தி ஸ்தானத்தை குறிக்கும். அப்போ எது நிவர்த்தி ஆகணும்? கடன் தான் சார் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையே, அது மட்டும் எனக்கு சரியாயிடுச்சு, எனக்கு நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா போதும் சார், நான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துடுவேன் சார். அவ்வளோ கஷ்டம் சார், அவ்வளோ அவமானம் சார், வட்டிக்கு வாங்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்கள். மாதம் வருமானம் வருது, அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா கடன் தான் கட்டுறேன். சம்பளம் கொடுக்குறதெல்லாம் போக கடைசியில் சம்பளம் கொடுக்கறதுக்கே சில நேரம் கடன் வாங்க வேண்டியிருக்கு, வாடகை கொடுக்கறதுக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை இந்த குரு பகவானை ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த மேஷ ராசியில் வரக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமண வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக தான் குரு பயிற்சி இருக்க போது. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் ஆகியும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து சுபமாக வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பது பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் விற்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இடம் விற்கும், வீடு விற்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய வீடு விற்கும். வீடெல்லாம் காசெல்லாம் கட்டிட்டேன் சார், இன்னும் எனக்கு வந்து வீடு ஹேண்டிங் ஓவர் வரல, வீடு கிடைக்கல, நான் போய் வாழ முடியல அப்படின்னு சொல்லவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பாரு. இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள். அப்போ வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை பெறுவீங்க. கவலைப்படாமல் தைரியமாக படிங்க. வெளிநாட்டில் தான் படித்து முடிச்சிட்டேன் சார், இப்போ ஒரு வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வீசா முடிய போகுது, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு அந்த குருவுடைய பார்வை விடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மென்மேலும் அங்கேயே ஒரு வேலை கிடச்சி சிறப்பாக இருக்க போகிறீங்க. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க கடந்த காலகட்டத்தில். அதில் எந்த ஒரு தவறு கஷ்டமே கிடையாது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அவங்களுக்குமே வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்கும், நல்ல மனமாற்றங்கள் இருக்கும், எண்ணங்களை நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களை. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.